வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து 65வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் மாமூலனார் என்ற புலவர் எழுதிய பாடல். இதுவும் பாலைத்திணை சார்ந்த பாடல் தான். பாலை அப்படிங்கிறது பிரிவை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடல். பாலைத்திணை என்பது பிரிவை பற்றி பேசக்கூடியது. அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடல் தோழியினுடைய கூற்றாக அமைந்திருக்கிறது. இப்போ தோழி யார் அப்படின்னா, தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலமாக அவங்களுடைய காதலுக்கு உதவி செய்யக்கூடியவளாக அந்த தோழியானவள் இருப்பாள். அதே நேரம் தலைவன் ஏதாவது தவறு செய்கிறப்போ கண்டிக்கக்கூடியவளாக இருப்பாள். தலைவிக்கு முழுமையான ஆதரவு கொண்டவளாக இருப்பாள். தலைவனுடைய சில நேரம் அவனுடைய மனசுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறத தலைவிக்கு சொல்லி புரிய வைப்பா. இந்த மாதிரி அந்த தோழிக்கான பங்களிப்புகள் ரொம்ப உண்டு. அந்த வகையில் இந்த பாட்டு எப்படி அப்படின்னா, இந்த பாட்டுடைய சூழல் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த தலைவன் தலைவி ரெண்டு பேரும் அந்த காதல் வாழ்க்கையில், அதாவது யாருக்கும் தெரியாமல் காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. தோழிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இது எப்படியோ என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச காலத்தில் ஊருக்குள்ளே எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஊருக்குள்ளே எல்லாரும் பழி பேச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த தலைவியினுடைய அம்மாவோட பேச்சு கடுமையாயிருச்சு. அதனால் தலைவி துடிச்சுக்கிட்டு இருக்கிறா. இந்த நேரத்தில் தலைவன் அந்த தலைவியோட உடன்போக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டான். அதாவது கூட்டிகிட்டு ஓடுவோன்னு சொல்லுவாங்களே, ஓடி போகிறதுக்கு முடிவு பண்ணியாச்சு. அந்த செய்தியை தலைவி கிட்ட சொல்லி அந்த தோழியானவள் மகிழ்கிறாள். அதுதான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பாருங்க. உன்னம் கொள்கையோடு உளம் கரந்து உறையும் அன்னை சொல்லும் உய்கம் அப்படி என்பதாக தொடங்கி மொத்தம் இந்த பாடல் 20 வரியில அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தோழி தலைவி கிட்ட பேசுகிறா. தலைவி, அப்போல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மையும் உடன் கூட்டி செல்க, தலைவன் போகிறப்போ என்னையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னப்போல்லாம் தலைவன் என்ன சொன்னான், கடலில் மீன் பிடிக்க போகிறவங்க இரவு நேரத்தில் படகுல விளக்கேற்றி வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி மலையினுடைய உச்சியில், மலைப்பகுதி இருக்கும் இல்லையா, அந்த மலையினுடைய உச்சி பகுதியில் ஒன்னோடு ஒன்று அந்த மூங்கில்கள் உரசியதுனால அப்படியே எரியுது. அது மட்டும் எரியுது. அதே நேரத்தில் அங்கே யாமரங்கள் அப்படின்னு இருக்குது. அப்படிப்பட்ட கொடூரமான வழியில தான் போகணும். அதனால் நீ வர வேண்டான்னு சொன்னவன். அந்த பாதை எப்படி இருக்குமா, யானையினுடைய முதுகில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் அந்த காட்டில் யானைகள் வேற சுற்றி திரியும். அதனால் பெண்களுக்கு ஆகாதுன்னு சொல்லி நாம் வர்றேன்னு சொன்னப்போல்லாம் தடுத்தவன் தலைவன் இல்லையா. அப்போது அதை மறுபடியும் அந்த சொல்கிறோம் பாருங்க. அதாவது தலைவியே, தலைவன் உன்னை விட்டு ஒவ்வொரு முறையும் பிரிந்து போகும்போது உடன் கூட்டிச் செல்க அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போல்லாம் தலைவன் என்ன சொல்லுவான்? கடலில் மீன் பிடிக்க போகிறவங்க இரவு நேரத்தில் படகுல விளக்கேற்றி வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி மலையினுடைய உச்சியில் பார்த்தா மூங்கில் மரங்கள் ஒன்றோடொன்று உரசி பத்தி எரியும். அது மட்டும் இல்லாமல் யாமரங்கள் நிறைந்த வழி, அந்த வழியில் யானையுடைய முதுகில் நடந்து போகிற மாதிரி தான் பாதையும் இருக்கும். ரொம்ப நடந்து போகிறது கஷ்டம். அந்த காட்டில் யானைகள் வேற சுற்றி திரியும். அதனால் மகளிருக்கு ஆகாதுன்னு சொல்லி தலைவன் கூட வர வேண்டான்னு சொல்லிட்டான். ஆனால் இப்போ வந்து தலைவன் முடிவு பண்ணிட்டாரு, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டார். இப்படி இப்படி நம்ம சொல்கிறத விரும்புனது எப்படியோ அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு போல. அதனால் அம்மாவும் இப்போ நம்மளை பற்றி வெறுப்பாக பேசிக்கிட்டு இருக்கா. அப்போது அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் கொஞ்சம் கூட அன்பு இல்லாமல் அந்த பொய்மொழி பேசக்கூடிய சேரி பெண்கள் இருக்கிறார்கள். அதாவது பழி பேச்சு பேசக்கூடிய பெண்களை இந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ சேரி பெண்டர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து உன்னையும் தலைவனையும் பற்றி பழிச்சொல் பேசுகிறாங்க. அப்போ அந்த பழிச்சொல் இன்னும் ஆளாக வேண்டியதில்லையே, அதிலிருந்து நம்ம தப்பி போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நம்ம தப்பி போனோம்னா நம்ம ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம். எப்படி தெரியுமா? அடுத்தவங்க நாட்டை ஜெயிச்சு தன்னுடைய நாட்டை விரிவுபடுத்துறான் இல்லையா நம்முடைய சேரரசன் உதியன் சேரலாதன், அவனை பாடி போனவங்க எப்படி பரிசு வாங்கி மகிழ்வாங்களோ அந்த மாதிரி நீயும் தலைவனோட உடன்போக்கு போயிட்டீன்னா, அதாவது உடன்போக்குன்னு ஓடி போயிட்ட அப்படின்னா நீ சந்தோஷமா இருக்கலாம், நீயும் மகிழ்ச்சியா இருக்கலாம். அப்போ அதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. தலைவன் உன்னை உடன் அழைத்து செல்வதற்கு தயாராகிட்டான். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதாவது இனி வந்து உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படிங்கிற. அப்போ இந்த இடத்துல இந்த பாடலினுடைய தொடக்கம் பாருங்களேன். உன்னம் கொள்கையோடு உளம் கறந்த உரையும் அன்னை சொல்லும் உய்கம்னு போட்டிருக்காங்க. உன்னம் கொள்கைனா நம்ம மனசுல என்ன நினைச்சோமோ அந்த அறிவை உணர்ந்து, அது மட்டும் இல்லாம தான் அறிந்ததை சொல்லாதவள், மனம் கறந்து உரையும், மனசுல கறந்துன்னா மறைச்சு வச்சுக்கிட்டு பேசக்கூடியவளாக அன்னை இருக்கிறாள். இனி அந்த அன்னையினுடைய பழிச்சொல்லிருந்து தப்பிச்சிடலாம். ஏன்னா நமக்கு விருப்பமான வாழ்க்கையை தேடிட்டோம்னா இந்த இடத்துல நாம அப்படின்னு சொல்றது தலைவியை மட்டும்தான். உடனே தோழியும் கூட போயிடுவான்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்போது தலைவி வந்து நீ தலைவியை நீ தயாராக இரு. அப்போ தலைவன் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணியாச்சு, எல்லா வேலை ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு, அப்போ நீ தயாராக இரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்கிறான். அதுதான் அந்த பாட்டு. பாருங்களேன், மறுபடியும் இந்த பாட்டுடைய விளக்கத்தை நான் சொல்கிறேன். அப்போது பாருங்க, பொலிவான கூந்தலை உடையவளே தலைவியே நீ வாழ்வாயாக அப்படின்னு சொல்கிறா. மலையில் பார்த்தீங்கன்னா பெரிய மூங்கில்கள் ஒன்றோட ஒன்று உரசிக்கும், அதனால் அப்படியே தீச்சுடர்கள் பறக்கும், அப்படியே காற்று வீசுறதுனால பக்கத்துல எல்லாம் பற்றிக்கிட்டு எரியும். அந்த மாதிரி மீன் பிடிப்பவரான பரதவர்கள், அது மட்டும் இல்லாமல் மீன் பிடிக்கக்கூடிய பரதவர்கள் என்ன பண்ணுவாங்க, படகுல போகும்போது விளக்கேற்றி இருப்பார்கள். அந்த மாதிரியான வழி, அதாவது யாமரங்கள் வந்து இருக்கக்கூடிய பகுதி ரொம்பவுமே கொடூரமான காட்டு வழி. அந்த காட்டு வழியில் யானையுடைய முதுகில் நடந்து போகிற மாதிரி தான் போக முடியும். அப்போ அந்த அளவுக்கு பாதை ஒன்றும் சிறப்பான ஒரு பாதை அல்ல. அப்படிப்பட்ட அந்த பகுதியில் நிறைய யானைகள் வேற சுற்றிக்கிட்டு இருக்கும், அதனால் நீ வர வேண்டாம் அப்படின்னு சொன்னவன் தலைவன். இப்போ நம்ம கூட இருக்கணும்னு அவனை ஆசைப்பட்டு இப்போது உடன்போக்கு போகிறதுக்கு அவன் தயாராகிட்டான். ஆனால் நம்ம வீட்டில் நம்முடைய கருத்தை புரிஞ்சுக்கிட்ட அம்மா ரொம்ப அறிவோட என்ன பண்ணுறா, அவ நினச்சதை மறைச்சிக்கிட்டு கடுஞ்சொல் பேசுகிறாள். அப்போ இதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாத பொய்யவே பேசக்கூடிய சேரி பெண்கள் அவங்க நம்மளை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதை விட்டு நம்ம நீங்களாம். அப்போது தன்னுடைய நாட்டை வெற்றியினால் விரிவாக்கியவன் யார் அப்படின்னா உதியஞ்சேரலாதன். அவனை பாடி செல்லக்கூடிய அந்த புலவர்கள் இரவலர்கள் பரிசு வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, அவங்க பரிசு வாங்கிட்டு எப்படி ஒரு சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி இனி நீயும் அந்த தலைவனோட போனால் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழலாம், அதனால் நீ வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத தோழியானவள் எடுத்து சொல்லி தலைவன் வந்து உடன்போக்குக்கு தயாராகி விட்டான், நீயும் தயாராக இரு அப்படின்னு உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போது தலைவியினுடைய அம்மாவுக்கும் இந்த களவு வாழ்க்கை தெரிஞ்சு போச்சு, இந்த தலைவனும் தலைவியும் காதல் செய்வது தெரிஞ்சு போச்சு. அதனால் தலைவியினுடைய தாயும் கண்டிக்கிறாள், ஊருக்குள்ளேயும் பழி பேச்சு பேசுகிறாங்க. அதனால இப்போ தலைவன் என்ன முடிவு பண்ணிட்டான், முன்னவெல்லாம் நம்ம கேட்டோம்னா கூட்டிகிட்டு போக மாட்டான் இல்லையா, என்னம்பா மரங்கள் பற்றி எரியுது, யானையினுடைய முதுகில் நடந்து போகிற மாதிரி பாதை வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும், அதனால் வர வேண்டான்னு சொன்னவன் இப்போ தலைவனே உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராகிட்டான். இனி அம்மாவுடைய பேச்சிலேருந்து தப்பிச்சிடலாம், ஊருக்குள்ளே இருக்கிறவங்க பேசக்கூடிய பேச்சிலேருந்து தப்பிச்சிடலாம். ஏன் அப்படின்னா தலைவன் வந்து உடன்போக்காக அழைச்சிட்டு போகிறதுக்கு தயாராக மாறிவிட்டான். அதனால் நீ கவலையை விட்டுட்டு நீ நிம்மதியாக இரு அப்படின்னு சொல்லி அந்த தலைவியை வந்து உடன்போக்குக்கு சம்மதிக்க வைக்கிறாள் இல்லையா. அதுதான் இந்த பாட்டு. உன்னம் கொள்கையோடு உளம் கறந்து உறையும் அன்னை சொல்லும் உய்கம் என்னதும் ஈரம் சேரா இயல்பில் பொய்மொழி சேரியம் பெண்டிர் கவ்வையும் ஒளிகம் நாடுகண் அகற்றிய உதியஞ்சொல் பாடிச் சென்ற பரிசிலர் போல உவ இனி வாலி தோழி அவரே பொம்மல் ஓதி நம்மோடு ஓராங்கு. இப்படியாக இந்த பாடல் தொடங்கி மொத்தம் 20 வரிகள் அமைந்திருக்கிறது. பாடலை முழுமையாக ஒருக்கா வாச்சு பாருங்க, நான் கூறிய விளக்கத்தையும் பாருங்க, உங்களுக்கு புரியும். மிக்க நன்றி.